யோகக்கலை அல்லது யோகா என்பது உடல், மனம், அறிவு, உணர்வு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் சமன்பாட்டிற்கும் உதவிடும் கலை ஆகும். யோகா என்னும் கலை வாழ்க்கை அறிவியல் மற்றும் வாழும் கலை ஆகும். பதஞ்சலி முனிவரால் இக்கலை இந்தியாவில் தோன்றி வளர்ந்து வழி வழியாய் வரும் ஓர் ஒழுக்க நெறியாகும். இது உடலையும் உள்ளத்தையும் நலத்துடன் வைத்து போற்றும் ஒழுக்கங்களை பற்றிய கலை. யோகா என்பது இந்தியாவின் ஐயாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த உடல் சார்ந்த அறிவு. யோகா என்பதை பலர் உடல் வளைதல், திரும்புதல், நீட்டுதல், மூச்சினை எடுத்து விடுதல் என சிக்கலான உடற்பயிற்சி என்று நினைக்கக்கூடும். இவை அனைத்தும் உள்ளிருக்கும் மனித மனதின் ஆன்மாவின் எல்லையற்ற சக்தியை திறந்து திறனை அதிகரிக்கும் ஆழமான அறிவியலை பற்றிய மேலோட்டமான கருத்துக்கள். அஷ்டாங்க யோகம் எனும் எட்டு அங்கங்கள் கொண்ட யோக சாஸ்திரத்தில் ஆசனம், பிராணாயாமம், தியானம் என்பவை மூன்று அங்கங்களாகும். இதில் ஆசனம் என்பது உடலை உறுதியானதும் சுகமானதும் ஆன நிலையில் அமர்த்துவது. பிராணாயாமம் என்றால் மூச்சு பயிற்சி செய்வது. ஆசனங்கள் எண்ணற்றவை என்று பண்டைய நூலோர் விளக்கியுள்ளனர். தியானம் என்பது மனதை ஒருமைப்படுத்துவது ஆகும். யோக பயிற்சியை அவரவர் வயது, உடல்நிலை, பலம் போன்றவைகளுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த யோகாசனங்களை தவிர்க்க வேண்டும், எதை செய்தால் பயனளிக்கும் என்பதை அறிந்து பயில வேண்டும். வெறும் புத்தகங்களை பார்த்தோ தங்கள் விருப்பம் போலோ யோகாசனங்களை செய்வது நல்லதல்ல. ஒரு ஆசிரியரின் உதவியுடன் ஒழுங்காக கற்று தினம்தோறும் பயிற்சி செய்ய வேண்டும். நோயாளிகள் யோகா பயிற்சியை செய்வதற்கு முன்பு இதற்கான பயிற்சி பெற்ற மருத்துவரின் ஆலோசனைகளை பெறுவது நல்லது. ஒவ்வொரு ஆசனத்திலும் ஆரம்ப நிலை, இறுதி நிலை என இரண்டு நிலைகள் உண்டு. ஆரம்ப நிலையிலிருந்து இறுதி நிலைக்கு போகும் பொழுது மூச்சை உள்ளே இழுக்கவோ விடவோ செய்ய வேண்டாம். சுவாசத்தை எப்பொழுதும் மெதுவாக இழுப்பதும் விடுவதும் நல்லது. சுவாசத்தை தொண்டையிலிருந்து இழுப்பதும் விடுவதும் பழகிக்கொள்ள வேண்டும். உடலை விரிவுபடுத்தும் பொழுது மூச்சை இழுப்பதும் உடலை சுருக்கும் போது மூச்சை வெளியேற்றுவதும் தான் சரியான முறை ஆகும். யோகாசனங்களை செய்யும் போது ஒவ்வொருவரும் அவர்களுக்கு சுகமாக இருக்கும் வகையில் ஆசனங்களை செய்ய வேண்டும். ஆகவேதான் ஆசனத்தில் இறுதி நிலை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கூறுவதற்கு சாத்தியமில்லை. உதாரணமாக பச்சிமோத்தாசனம் செய்யும் பொழுது கால்களை மடக்கக்கூடாது என்றும் முகம் முழங்காலை தொட வேண்டும் என்றும் பல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இப்படி இந்த ஆசனத்தை செய்வது ஒரு சிலருக்கு தான் சாத்தியம். இந்த ஆசனத்தை செய்யும் பொழுது சற்றே தேவை உள்ள அளவு முழங்கால்களை மடக்க வேண்டும். பலவந்தமாக தலையை முழங்கால்கள் மீது வைக்க முயற்சிப்பது தவறு என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு ஆசனத்தையும் உடல்நிலையை பார்த்து தேவைக்கேற்றவாறு மாற்றியமைத்துக் கொள்வது அவசியம்.
யோகாசனங்களில் எல்லா ஆசனங்களும் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் பொருந்தும் என்றாலும் சில குறிப்பிட்ட ஆசனங்கள் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் முக்கியமானவை. உதாரணமாக பத்த கோணாசனம், மகாமுத்ரா, விபரீதகரணி, விபரீதகரணி போன்ற ஆசனங்கள் மாதவிடாய் கோளாறுகளுக்கு பயனளிக்கும். இதேபோல் கர்ப்ப காலத்திலும் மாதத்திற்கு ஏற்றவாறு செய்யக்கூடிய சிறப்பு யோக பயிற்சிகளும் உள்ளன. ஆனால் முன்கூறியவாறு எச்சரிக்கையுடன் உடல் நலம், பலம், வயது எல்லாவற்றையும் அறிந்து தகுந்தவாறு பயிற்சி அளிக்க வேண்டும். பயிற்சி செய்யும் முன்பு வயிறு காலியாகவும் சாப்பிட்ட ஆகாரம் ஜீரணமடைந்தும் மலம் சிறுநீர் வெளியேற்றிய பிறகு குடல் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். ஆசன பயிற்சி செய்வதற்கு முன்பு மூட்டுகளுக்கு தளர்ச்சி செய்ய வேண்டும். ஆசன பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியானம் இவை மூன்றும் சேர்ந்தே யோக பயிற்சி. இப்பயிற்சியினால் உடலில் இரத்தம் சரியானபடி ஓடுகிறது. இருதயம், வயிறு, எலும்பு, தசை, மூச்சு பலம், ஆயுள் பலம், புலன்களின் பலம், புத்தி கூர்மை, வாக்கு பலம் ஆகியவை வளர்ச்சியடைகிறது. நோய் வராமலும் வந்த நோய்களை தீர்க்கவும் பயன்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.